இறையேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களிடம் உரையாடுவதில் மகிழ்ச்சி. நாம் உள்ள தூய்மை அடைந்து இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள இந்த தவக்காலம் நமக்கு துணை புரிவதாக அமைகிறது. நம்மீது கொண்டுள்ள அன்பின் அடையாளமாக நமது மீட்புக்காக தன்னுடைய ஒரே மகனையே பலியாக கொடுக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்துள்ளார். அந்த அன்பை உணர்ந்து கொண்டு அவருக்கு உகந்த மக்களாக வாழ்வோம் என்ற சிந்தனையோடு இறை வார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று வரையுள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு நிக்கதேமுக்கு கூறியது: பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தன் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் கடவுளின் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாயிருந்ததால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினர். இதில்தான் அவர்களுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு அடங்கியுள்ளது. தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். ஆமேன். இறையேசுவில் அன்பான இறைமக்களே, ஒளி உண்மையை குறிக்கிறது, இருள் தீமையின் அடையாளமாக இருக்கிறது. ஒளியை விரும்பும் மக்கள், உண்மையை விரும்பும் மக்கள் தீச்செயல்கள் எதுவும் புரிவதில்லை. மாறாக இருளை விரும்பும் மக்களோ தீச்செயல்கள் புரிவதற்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் ஒளியின் மக்களாக நாம் வாழ்வதையே விரும்புகிறார். அவரது விருப்பத்தை நிறைவேற்றும் மக்களினமாக நாம் மாறி உண்மையான, நேர்மையான, நன்மையான செயல்களை செய்து அவரது அருட்கொடைகளை பெறும் மக்களினமாக நம்மை நாமே மாற்றிக்கொள்வோம் என்ற சிந்தனையோடு நம்முடைய செயல்பாடுகளை திருத்திக் கொள்ள இந்த தவக்காலம் நமக்கு வழங்குகின்ற வாய்ப்புகளையும் பயன்படுத்தி ஒளியின் மக்களாக வாழ்வோம். தொடர்ந்து பயணிப்போம், ஜெபிப்போம். உண்மையின் பிறப்பிடமும் உறைவிடமுமான இறைவா, உம்முடைய அன்பிற்கு பாத்திரமான மக்களாக, உண்மையை விரும்பும் மக்களாக எங்களை மாற்றுகின்ற உம்முடைய தன்மைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திட்டத்தை விட்டு பிரிந்து தீமையை அரவணைத்து நாங்கள் சென்ற தருணங்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கோருகிறோம். நன்மை எது தீமை எது என்பதை பகுத்துணர்ந்து உம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ற மக்களாக நாங்கள் வாழ்வதற்கு வேண்டிய அறிவையும் ஞானத்தையும் எங்களுக்கு தாரும். உம்முடைய உடனிருப்பால் நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய தேவைகள் என்ன என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுடைய உடல், உள்ள, பொருளாதார தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வதற்காக நாங்கள் ஈடுபடுகின்ற செயல்கள் அனைத்திலும் முழு வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொள்ள எமக்கு உதவி புரியும். உம்மை நம்பினோர் கைவிடப்படுவதில்லை என்ற நம்பிக்கையோடு வாழும் எங்களை அரவணைத்து காத்துக்கொள்ளும். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசிர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.